உங்களில் யாருக்காச்சும் எப்போவாவது வேதாகமத்தில் ஏன் அறுபத்தாறு புஸ்தகம் இருக்குது, ஏன் அறுபத்தஞ்சு இல்லை, ஏன் அறுபத்தேழு இல்லை அப்படிலாம் யோசனை வந்திருக்குதா? எனக்கு வந்திருக்குது. அதை குறித்து நான் ஆராய்ச்சி செய்யும் பொழுது எனக்கு கிடைத்த ஒரு ருசிகரமான தகவல்களை உங்களோட கூட பகிர்ந்து கொள்கிறேன். வேதாகமத்தை படிக்கிற ஆர்வம் எனக்கு ஏற்பட்ட போது எனக்கு ஏற்பட்ட கேள்விகளில் ஒன்று, ஏன் இதுக்கு அறுபத்தாறு புஸ்தகம் தான் இருந்ததுன்னு. அப்போ நான் அதை குறித்து ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்த போது ஒருவர் பகிர்ந்து கொண்ட ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதுதான் சரி அல்லது அப்படி தான், நிச்சயமாக அப்படி தான், சத்தியமாக அப்படி தான் அப்படிலாம் இல்லை, இது ஒரு தேரி, இப்படி இருக்கலாம், இருந்திருக்கலாம் என்று சொல்லி ஒரு யோசனை. அது ரொம்ப ஆர்வமூட்டக்கூடியதாக இருந்தது. இந்த வேதாகமத்தை தொகுக்கும்போது இந்த வேதமே வெளிச்சம் அப்படின்னு இருக்கு இல்லையா, வேதமே என் பாதைகளுக்கு தீபமாக இருக்கிறது அப்படிலாம் இருக்குது. அதனால் இந்த வேதாகமத்தை ஒரு விளக்கோடு கூட ஒப்பிடப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆகவே அவர்களும் கூட ஆசரிப்பு கூடாரத்தில் இருந்த அந்த குத்து விளக்கு, கேண்டலாப்ரா என்று சொல்லப்படுகிற குத்து விளக்கு, யாத்திராகம புஸ்தகம் இருபத்தைந்தாவது அதிகாரத்தில் முப்பத்தோராவது வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஆண்டவர் அதை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அப்படி சொல்லும் பொழுது அது ஒவ்வொரு பிரான்ச்லேயும், அதாவது குத்து விளக்குன்றது நடுவில் ஒரு கம்பி இருக்கும், இந்த பக்கம் மூன்று கம்பிகள், இந்த பக்கம் மூன்று கம்பிகள் இருக்கிறது போல் அது இருக்கும். ஆறு கம்பிகளும் நடுவில் ஒரு கம்பியும் இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஒவ்வொரு கம்பிகள்லையும் ஒரு கப், ஒரு பட், ஒரு பிளாசம் அப்படின்னு போட்டிருக்கோம். அதாவது பூவு, மொட்டு, பழம்ன்ற மாதிரி மூன்றுலேயும் அந்த பேட்டர்ன் வந்து ரிப்பீட் ஆகும். ஒவ்வொரு கம்பிலையும் மூன்று மூன்று முறை மூன்று மூன்றாக இருக்கணும். அப்போது ஒரு கம்பியில் ஒன்பது விஷயம் இருக்குது. அப்போது மூன்று கம்பிகளையும் சேர்த்தா இருபத்தி ஏழு இருக்கும். அப்போ இந்த பக்கம் இருபத்தி ஏழு, இந்த பக்கம் இருபத்தி ஏழு அப்படி அமைஞ்சிருக்குது. அப்போது மீதி இருக்கிற பனிரெண்டு தேவை. அந்த நடு கம்பியில் பார்த்தீங்கன்னா நாலு செட்டு செய்ய சொல்லியிருப்பார். நாலு செட்டு. அப்போ நாலு மூணு பனிரெண்டு. அப்போ ஒரு சைடு இந்த கம்பியும் இந்த மூன்று கம்பிகளும் இந்த ந சென்டரில் இருக்கிற இந்த கம்பியும் சேர்ந்ததுன்னா அது முப்பத்தொம்போது விஷயம் வருது. முப்பத்தொம்போது இந்த கனி, மொட்டு, பூவெல்லாம் சேர்ந்தது முப்பத்தி ஒம்பது வருது. அதுதான் பழைய ஏற்பாட்டில் இருக்கிற முப்பத்தொம்போது புஸ்தகம். ஏன்னா இயேசு கிறிஸ்துவும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழாக பிறந்தவர் அப்படின்னு சொல்லி கலாத்தியர் நாலு நாலில் சொல்கிறதுனால இந்த மிடில் ஸ்டாஃப், இந்த நடுவில் இருக்கிற அந்த கம்பி நியாயப்பிரமாணத்துக்கு கீழாக வருகிறது என்று சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இருக்கிற மூன்றில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு இருக்குது, அது புதிய ஏற்பாடாக கருதப்படுகிறது. சில பேர் இப்படி கேட்கலாம், தள்ளப்பட்ட ஆகமம்னு சொல்லி ஏழு இருக்குதே, அப்போ அது எப்படி சேர்த்தாங்க? செப்டஜென்ட் என்று சொல்லப்படுகிற அந்த வேதாகமத்தினுடைய கிரேக்க வேர்ஷனில் கூடுதலாக ஏழு எழுபத்தி மூன்று இருக்குது. அதை நீங்கள் எடுக்கணும்னா இப்படி எடுக்கலாம். ஆறு கம்பிகளையும் அந்த நடுவில் உள்ள ஒரு கம்பியையும் சேர்த்தா ஏழு. அதுதான் கத்தோலிக்க பைபிள்னும் எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுனால நான் உங்களோட பகிர்ந்து கொண்டேன். அது மாத்திரம் இல்லை, ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, பழைய ஏற்பாட்டில் இந்த ஏசாயா புஸ்தகம் அறுபத்தாறு சாப்டராக பிரிக்கப்படலை, இது ரெண்டு புஸ்தகமாக பிரிக்கப்பட்டிருந்தது. அதை சாப்டர்ஸாக மாற்றும் போது பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு சாப்டராக மாற்றினாங்க. அப்படி மாற்றும் போது முதல் முப்பத்தொம்போது சாப்டரும் பழைய ஏற்பாடு மாதிரி இருக்கும். நாற்பதாவது சாப்டரில் புதிய ஏற்பாடு எப்படி ஆரம்பிக்கிறதோ அதே போல் அங்கேயும் ஆறுதலை சொல்லுங்க, அவர்களுடைய ஆக்கினை தீர்ப்பெல்லாம் கொடுக்கப்பட்டுடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கும். அது ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா ரொம்ப நாள் கழித்து தான் அதிகாரங்கள்லாம் பிரித்தாங்க. ஆனால் ஏசாயா புஸ்தகம் ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கும் பொழுதே பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்ற அளவில் அது பிரிக்கப்பட்டிருந்தது. நமக்கு இன்றைக்கும் ஒரு ஆச்சரியத்தை தருகிறதா இருக்குது. இது மாதிரி வேதாகமத்தில் நிறையா ஆச்சரியமான பேட்டர்ன்ஸை நம்ம பார்க்க முடியும். ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம்.